சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை நீல நினைந்து, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருஞான சம்பந்த பெருமான் திருவடி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய முதல் திருமுறை திரு வேணுபுரம் என்ற பதியிலே அருளிய ஒரு பாடல். இதனுடைய பண் நட்டப்பாடை, ராகம் கெம்பீர நாட்டை, தாளம் ரூபகம். இந்த பாட்டில் நமக்கு ஞானசம்பந்த பெருமான் பெருமானுடைய அந்த பெருமைகளையும் அவர் பிறருக்கு அருள் செய்த விதத்தையும் உமாதேவியோடு சிவமும் சக்தியுமாக இருக்கின்ற அந்த அருட்தன்மையை நமக்கெல்லாம் எடுத்து அருளுகிறார் இந்த பாடல். தெரிந்த அளவில் பாடலை பாடி இந்த பாடலுக்கு பொருள் அறிவோமாக. திருச்சிற்றம்பலம். வண்டார் கூழல் அறிவையோடும் பிரியாவகை பாகம். வண்டார் கூழல் அறிவையோடும் பிரியாவகை பாகம். பெண்தான் மிக ஆனான் பெண்தான் மிக ஆனான் பீரை சென்னி பெருமானூர். தண்டாமரை மலராலுரை தவளம் நேடு மாடம். தண்டாமரை மலராலுரை தவளம் நேடு மாடம்.
விண்டாங்குவ போலும் மிகு வேணுபுரம் இதுவே. விண்டாங்குவ போலும் மிகு வேணுபுரம் அதுவே. வேணுபுரம் அதுவே. ஏ திருச்சிற்றம்பலம். வண்டார் குழல் அரிவையோடு பிரியா வகை பாகம். இந்த ஒரு வரிக்கு உமாதேவியோடு சிவபெருமான் எப்பவும் உமையொரு பாகனாக நமக்கு அருளுகிறார், காட்சி கொடுக்கிறார். அந்த ஊர், அதாவது திருவேணுபுரம், அந்த ஊர்ல சிவபெருமானும் உமாதேவியும் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னா, இந்த உமாதேவி அணிந்திருக்கின்ற மலர்களில் வண்டுகள் மொய்க்கும். அப்படி அந்த உமாதேவியுடைய கூந்தல்ல வண்டுகள் எல்லாம் மொய்க்குதான், அப்படியே மேல சுத்துதான். அப்படி ஒரு அழகான கூந்தல், மலர் மலர் கூந்தல். அதை தான் சுவாமி சொல்றாரு, வண்டார் குழல் அரிவையோடு பிரியா வகை பாகும் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலை உடைய பெண்ணாகிய உமையம்மையை தன்னில் பிரியாதிருக்க தன் திருமேனியில் இடபாகத்தை அளித்து. பிரியா வகைப்பாகம், பெண்தான் மிக ஆனான். வேற எந்த சாமியும் தன்னுடைய உடம்புல ஒரு பாகத்தை பெண்ணுக்காக கொடுக்கல. பெண்ணை போற்றுகின்ற நம்மளுடைய சைவ சமயம் தன்னில் ஒரு பாதி அப்படின்னு பெண்மைக்கு மதிப்பு கொடுத்து உணர்வுகளை நம்மளெல்லாம் அழகாக நமக்கு அந்த உணர்வுகளை எல்லாம் ஊட்டுகிறது சைவ சமயம். அதை தான் சொல்றார் சுவாமி இங்க, தன்னில் பிரியாதிருக்க தன்னுடைய திருமேனியில் இடப்பாகத்தை அளித்தவர் நம்மளுடைய சிவபெருமான் அப்படிங்கிறாரு. அப்படி அப்பாகம் முழுவதும் பெண் வடிவாயினான். சில நேரங்கள்ல பெண் தான் மிக ஆனான். சுவாமி சில நேரங்கள்ல பெண்ணாவே ஆவார், சில நேரங்களில் ஆணாகவும் இருப்பார், சில நேரங்களில் அலியாகவும் இருப்பார். அப்படிப்பட்ட பெருமான் அதை சொல்றாரு. அப்படி பாகம் முழுவதும் பெண் வடிவனா பெண் வடிவாகவும் ஆய் இருப்பான். பிறை அணிந்த திருமுடியை உடையவன் அப்படிங்கிறார். அதான் பிறை சென்னி. சென்னினா தலை, பிறைனா அந்த சின்ன வட்டமான இருக்கிற அந்த பிறை. பெருமானூர், அப்படிப்பட்ட பெருமான் இந்த வேணுபுரம் என்ற ஊர்ல இங்கு இருக்கிறார் அப்படிங்கிறார். அடுத்து தண்டாமரை மலரால் உரை தவளம் நெடுமாடம் அப்படிங்கிறாரு. தாமரை மலரில் விளங்கும் திருமகள் மகாலட்சுமி.
இந்த திருமகள், தாமரை மலரில் விளங்கும் திருமகள் வாழும் வெண்மையான பெரிய மாடங்கள். அந்த இந்த ஊர்ல பெரிய பெரிய மாட மாடங்கள்னா பெரிய பெரிய கோயில்கள். அந்த விண்ணை போய் தொடுற அளவுக்கு அந்த மேகத்தை இந்த கோபுரங்கள் தான் தாங்கிக்கிட்டு இந்த இந்த மேகத்தை தாங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கணுமா? அவ்வளவு பெரிய கோபுரங்கள் விண்ணை தாங்குவது போல உயர்ந்து விளங்கும் மாட கோபுரங்களை கொண்ட சிவபெருமான் வீற்றிருக்கின்ற கோயில்கள் நிறைந்த இந்த ஊர் இந்த வேணுபுரம் அப்படின்னு சுவாமி நமக்கு சொல்றாங்க. இது உமாதேவியை பிரியாதிருக்க ஒரு பாகமா ஒரு பாகமே பெண்ணான பெருமான் ஊர் வேணுபுரம் என்கிறது இந்த பதிகம். வண்டார் குழல் அறிவை வண்டுகள் மொய்க்கும் கூந்தலை உடைய பெண்ணாகிய உமையை பிரியாவகை பிரியாது இருக்க பாகம் ஒரு பாகத்திலே மிக பெண் ஆனான், முழுவதும் பெண் வடிவமானான் அப்படிங்கிறார் சுவாமி. அதுதான் இந்த பாட்டுக்கு பொருளாக சொல்றார் சுவாமி. இந்த பாடல்கள் பெருமானுடைய இரண்டாவது பாடல்ல படைப்பும் நிலை இறுதி பயன் பருமையோடு நேர்மை கிடைக்க பல்கன முடையான் கிரி பூத படையானூர் புடைப்பாலையின் கமுகின்னோடு உன்னை மலர் நாற்றம் விடை தேவரும் தென்றான் மிகு வேணுபுரம் அதுவே. ஏ திருச்சிற்றம்பலம். படைப்பு நிலை, படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று முத்தொழிலின் புரிவோன் நம்மளுடைய சிவபெருமான். அவற்றின் முடிந்த பயனாக வீட்டின்ப வடிவினாய் விளங்குவோனும் நம்மளுடைய சிவபெருமான். பருமை நுண்மை இவற்றிற்கோர் எல்லையாக இருப்பவன் சிவபெருமான். வேதங்களை ஓதும் கண்களை உடையோனும். வேதங்களை ஓதுறது யாரு? பிரம்மா. வஞ்சகமான பூதப்படைகளை உடையவனும் ஆகிய நம்மளுடைய சிவபெருமான். வேதங்களை வேதங்களை யார் உரைத்ததுன்னா வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர். நம்ம சிவபெருமான் தான் முதன் முதலில் வேதத்தை தன்னுடைய திருவாயால் எல்லாருக்கும் சொன்னார். அது சைவ சித்தாந்தத்துக்கு உள்ள போனோம்னா அவர் நந்திக்கு உரைத்தார், நந்தி அதுக்கப்புறம் நான்கு நான்கு பேருக்கு உரைத்தார் அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும் வகை வகையா. அப்படி சிவபெருமானுடைய கண்களே வேதமா, வேதங்களை ஓதும் கண்களை உடையவன் சிவபெருமான், வஞ்சகமான பூதப்படைகளை உடையவன் ஆகிய சிவபெருமானது ஊர் இந்த வேணுபுரம்ங்கிறார். அந்த வேணுபுரம்ங்கிற ஊர்ல பெரிய பெரிய அந்த மரங்கள் எல்லாம் இருக்கும். அந்த அதனுடைய மரத்தினுடைய பக்க அந்த கமுகு மரம் என்று சொல்லக்கூடிய மரம், அந்த கமுகு மரத்தினுடைய ஊரை வந்து சுவாமி சொல்றாங்க. அந்த கமுகு மரத்துல அந்த பக்கங்களில் வெடித்து மலர்ந்திருக்கின்ற பாலைகள் அதெல்லாம் ஒரு மாதிரி மனம் வருமா. அதோடு மட்டுமல்ல, புன்னை மரங்கள் நிறைய அடர்ந்த காடு இந்த வேணுபுரம். அந்த புன்னை மலர்களினுடைய மனத்தையும் தாங்கி மெல்லென பெருமிதத்தோடு வரும் தென்றல் காற்று மிகுந்த ஊர் இந்த வேணுபுரம். அப்படியே தென்றல் காற்று வீசுகின்ற வேணுபுரம் அப்படின்னு சுவாமி சொல்றார். படைப்பு, சிருஷ்டி நிலை, திதி, இறுதி, சம்ஹாரம், பயன், முத்தொழிலின் பயனாகிய வீட்டின்ப வடிவனாயிருப்பவன் நம்மளுடைய சிவபெருமான். அதுதான் இந்த பாட்டுல நமக்கு இரண்டாவது பாட்டுல அருளுகிறார். பெருமான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா சிவகணங்களை உடையவன், வேதம் போதும் கூட்டம் பெருமானுக்கிட்ட எப்பவுமே இருக்கும். அப்படிப்பட்ட பெருமான் நம்மளுடைய பெருமான் அப்படின்னு இந்த பாட்டுல வந்து நமக்கு அருளுகிறார். வேணுபுரத்தில் இருக்கின்ற பெருமானை நாமெல்லாம் மனதால் நினைத்து அவனுடைய இந்த திருமுறை பதிகங்கள், ஞான சம்பந்தர் அருளிய பாடல்களை நாம் மனம் விட்டு பாட வேண்டும். திரு அண்ணாமலை பதிகத்திலையும் இதை தான் சொல்லுவார். சென்ற அந்த அண்ணாமலை பதிகத்துல முதல் பாடல்ல முழு முழவதிரும் அப்படின்னு சொல்லுவார். அங்க வாளை குதிகொள்ளுதலும் கற்றோர்கள் சொல் தேர்தலும் ஆகிய இவற்றால் உண்டான ஒளியோடு வேத ஒளியாலும் மிகுந்திருக்கின்ற வேணுபுரம் அப்படிங்கிறாரு. பாதம் சிவனது திருவடி, பந்தன் ஞான சம்பந்தன், ஏத்தினை இல்லா இவை பத்தும் துன்பம் தரல் இல்லாத இந்த பாடல்களும் துன்பம் நீக்க மாற்றை ஊன்றி நோக்கி இன்புதர் இன்புறுதற்கு கூறியது. கேதம்னா துன்பம், துன்பம் துன்பத்தை தராத பாடல்கள் ஞானசம்பந்தருடைய பாடல்கள். இது வந்து தவம் செய்பவர்கள் பாடக்கூடியது இந்த பாடல் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய கடைசி பாடல்ல நமக்கு அருளுகிறார். வேதத்தொழியானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினின் மனம் வைத்தெழு பந்தன் பந்தன் தன பாடல் ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை கேதத்தினையில் இல்லார் சிவகதியை பெறுவாரே, கேதத்தினை இல்லார் சிவகதியை பெறுவாரே. இந்த ஊர் வேதங்களுடைய ஒலி எப்பவும் கேட்டுக்கிட்டே இருக்குமா. ஞான சம்பந்தரின் ஏதம் இல்லாத இந்த பத்து பாடல்களையும் இசையோடு பாடுபவர்கள் சிவகதியை பெறுவார்கள் ஞானசம்பந்தர் சொல்றார். வினை முடிப்பு. மங்கள ஒலிகளோடு பலவற்றோடு வேத ஒளியாலும் மிகுந்து தோன்றும் வேணுபுரம். அந்த வேணுபுரத்தில் இருக்கின்ற சிவபெருமானின் பாதங்களை மனத்துள் கொண்டு பாடப்பெற்ற ஞான சம்பந்தரின் துன்பம் தரல் இல்லாத இன்பமான பாடல்கள், துன்பத்தை தராத பாடல்கள். இந்த பதிக பாடல்களை இசையோடு பாட வல்லவர்கள் துயர் நீங்குவார், முடிவில் சிவகதியை பெறுவார்கள் அப்படின்னு ஞான சம்பந்தரே நமக்கு அருளுகிறார். அப்ப நமக்கு சிவகதி வேணும்னா இது போன்ற பாடல்களை நாம் பாட வேண்டும். அதுதான் ஞானசம்பந்தர் நமக்கு உணர்த்துகிறார். அன்பர் பெருமக்களே, திருமுறைகளால் பெற முடியாததை வேற ஒரு முறையிலும் நம்மளால் பெற முடியாது. சிவபெருமான் தர முடியாததை வேற எந்த சிறு தெய்வங்களாலும் தர முடியாது. பிரம்மாவிட்ட போய் நான் ஜாதகத்தை வச்சு கும்பிடுறேன், விஷ்ணுகிட்ட போய் ஜாதகத்தை வச்சு கும்பிடுறேன், சனீஸ்வரன்ட்ட கொண்டு போய் ஜாதகத்தை வச்சு கும்பிடுறேன், மூட நம்பிக்கைகளை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். இவர்களுக்கெல்லாம் படைப்பு தொழிலையும் இந்த சிருஷ்டி தொழிலையும் காத்தல் தொழிலையும் கொடுத்தவர் சிவபெருமான் என்பதை நாமெல்லாம் உணர்ந்து இந்த சின்ன சின்ன கோயில்களில் போய் முக்கியத்துவம் கொடுத்து அங்க போயிட்டு நீங்க வணங்குவதை விட சிவபெருமானாரிடத்துல ஒரு நிலையோடு ஒரு மனதோடு நினைந்து அவருடைய திருமுறை பாடல்களை பாடி நாம் சிவபெருமானை வழிபட்டோமேயானால் நன்மை பெருகும், துன்பம் வராது, தவம் பெருகும் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாரு. ஆகையினாலே திருமுறை பாடல்களை நாம் பொருள் உணர்ந்து பெருமானிடத்துல பாடி நல்லனவற்றை எல்லாம் பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே, இன்பமே என்னாலும் துன்பமில்லை. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.